வணக்கம் உறவுகளே. நாம் வெகு நாளுக்கு பிறகு இன்றைக்கி கடலில் குளித்து தோடு எடுக்கலான்னு போயிருந்தோம். அதாவது சிப்பி சிப்பி எடுக்கலான்னு போயிருந்தோம். பெருசாக சிப்பியெல்லாம் இல்லை கடலில், சின்ன சிப்பிகள் தான் இருந்தது. நம்மளோட காணொளிக்காக கொஞ்சம் சிப்பிகளை எடுத்துகிட்டு வந்தேன். என்னென்னா காணொளிகள் போட்டு ரொம்ப நாள் ஆகுதா, அப்போ ஏதாவது ஒரு காணொளி போடலான்னு சின்ன சிப்பிகள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். நாம் இந்த சிப்பிகள் எடுத்த இடத்தையும் நம்ம அடுத்த காணொளியில் இதோட சேர்த்தே பதிவிடுகிறேன் உறவுகளை பாருங்கள். ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சின்ன சிப்பிகள் தான். இதுதான் கடல் சிப்பி. ரொம்ப சுவையானது, ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. இப்போ இந்த சிப்பிகளுக்கெல்லாம் ரொம்ப விலை. ஒரு ஒரு சிப்பிகளும் இருபது ரூபா பக்கத்தில் போகுது. அந்த அளவுக்கு விலை விலையுயர்ந்த பொருட்கள் ஆயிடுச்சு. முன்னாடி மாதிரிலாம் இல்லை. சாதாரணப்பட்டவங்க வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமையில் இந்த சிப்பிகளோட விலை இல்லை. சரியா உறவுகளை, அந்த அளவுக்கு ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. க ரொம்ப கம்மியாக கிடைக்கிறதுனால இந்த சிப்பிகள் விலை அதிகமாக போகுது. பாருங்கள் உறவுகளை, அருமையான சிப்பிகள். நாம் இந்த காணொளிக்கு அப்புறமா நம்மளோட இந்த சிப்பி எங்கேருந்து எடுத்தோன்னு உள்ள கடல் அருகாமையில் போய் அந்த பாறைகளையும் காணொளி பதிவிட்டு உங்களுக்கு பதிவிறக்கம் செய்கிறேன் உறவுகளை. பாருங்கள் நம்மளோட சிப்பிகளை, அருமையான சிப்பிகள் பாறையிலேருந்து தான் எடுத்தோம். பாருங்கள் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.